ஒவ்வொரு ஆண்டும் நூலக வார விழா நாம் நடத்துவோம். அந்த நூலக வார விழாவில் நம்முடைய சிறந்த நூலகர்கள், வாசகர் வட்டத்தை சார்ந்தவர்கள், சிறந்த நூலகங்கள் என்று தொடர்ந்து நாம் வந்து விருது வழங்கிட்டே இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி அனைத்து கேட்டகரியும் கிட்டத்தட்ட ஒரு 80 பேருக்கு அந்த மாதிரியான விருதுகளை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நாம் ஒரு திராவிட மாடல் அரசு என்று சொல்லும் பொழுது அறிவு சார்ந்து நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் தருகிறோம். பள்ளிக்கூடத்தில் சொல்லித் தருகின்ற பாடத்திலிருந்து அதன் பிறகு ரெஃபரன்ஸாக பார்க்கக்கூடிய இன்னொரு ஸ்கூலாக பார்க்கக்கூடிய நூலகம், அது ஸ்கூல் கூட சொல்ல முடியாது, அது ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லணும் ஒவ்வொரு நூலகமும். அப்படி ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்ப்புற நூலகத்திலிருந்து இது மாதிரியான மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நூலகம் சார்ந்து இருக்கின்ற நம்முடைய நூலகருடைய பணியை போற்றிட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இது போன்ற விருதுகளை தருகிறோம். அதனுடைய இன்னொரு பகுதியாக இன்றைக்கி குழந்தைங்களுக்கான சயின்ஸ் லேப், இந்த சயின்ஸ் பார்க் அப்படிங்கிறது வந்து நம்முடைய சட்டமன்றத்தில் என்னுடைய மானிய கோரிக்கையில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட். இன்றைக்கி அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80.24 லட்சம் மதிப்பில் இன்றைக்கி வந்து அதையும் நான் கொண்டு வந்திருக்கேன். குழந்தைகள் அதை வந்து பார்த்து அது சார்ந்திருக்கின்ற அறிவுகளை அவர்கள் வளர்த்து கொள்ளலாம் அப்படின்னு இன்றைக்கி அதையும் நாங்கள் வந்து திறந்து வச்சுருக்கோம். நாங்கள் கூடுதலாக சாம்சங் நிறுவனத்தின் மூலமாக ஒரு டிஜி அறிவு என்கின்ற விதத்தில் ஒரு ஸ்டெம் லேப், ஏற்கனவே நம்முடைய அரசாங்கம் ஸ்டெம் லேப் வச்சுருக்கோம். அதை என்ஹான்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு 2 மாவட்டத்தில், காஞ்சிபுரம் அண்டு ராணிப்பேட்டை சார்ந்திருக்கின்ற மாவட்டத்தில் ஒரு 3000 குழந்தைகள் பயன்பெறுகின்ற விதத்தில் வந்து இன்றைக்கி அந்த பணியும் இன்றைக்கி வந்து ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியாக அவங்க செய்ய இருக்கிறாங்க. அதற்கும் அவங்ககிட்ட நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சிட்டோம். என்னென்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹைடெக் லேப் வந்து எப்படி நம்ம அப்ஸ்கேல் பண்ணலாம், வரக்கூடிய அடுத்த ட்ரெண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்து அந்த ஹைடெக் லேப் எப்படி அப்ஸ்கேல் பண்ணலாங்கிற அளவுக்கான ஒரு கான்ட்ரிபியூஷன். அதுவும் இல்லாமல் நம்முடைய இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் ஏற்கனவே சட்டமன்றத்தில் சொன்ன மாதிரி அடுத்த விதமாக ஒரு 1000 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ண போகிறதாகவும் அவங்க சொல்லியிருந்த அந்த அறிவிப்புக்காகவும் அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிட்டோம். இது நம்முடைய அரசு பள்ளி சார்ந்திருக்கின்ற ஸ்கூல் சார்ந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷனாக பார்க்கணும். ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வெரி ஃபஸ்ட் டைம் ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி அவங்க ஆரம்பிக்கணும். அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டில் அவங்க இந்த டிஜி அறிவை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கும் நான் வந்து நன்றி தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கோம்.
இந்த டாக்டரேட் வாங்கியிருக்கீங்க. ஏற்கனவே தமிழகத்துல வந்து டாக்டரேட்டோட தரம் குறித்து ஆளுநர் தொடர்ந்து விமர்சனம் வச்சுட்டு இருக்காரு. டாக்டரேட் வாங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆளுநருடைய அந்த கருத்தை எப்படி புரிந்து பார்க்குறீங்க?
இல்லை, அவர் not only for doctor, நீங்கள் எந்த விஷயமா நாங்கள் வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்து அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பாராட்டும் பொழுது அது ஸ்கூல் சார்ந்து வந்தால் உடனே ஸ்கூல் சார்ந்து ஒரு ரிப்போர்ட் எடுத்து போட, இந்த ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொல்லுது என்று அவர் சொல்லுவார். அடுத்த கல்லூரி சார்ந்து நாங்கள் வந்து கல்வி சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு நாங்கள் கொண்டாடினோம்னா உடனே கல்வியில் பார்த்தீங்கன்னா இது இங்கெல்லாம் பின்தங்கியிருக்கு என்று அவர் சொல்லுவார். இப்போ ரிசர்ச் சார்ந்து நம்ம ஏதாச்சும் ஒரு நம்மளுடைய மாணவ செல்வங்களை வந்து அதில் மிகப்பெரிய லெவலில் சாதிக்கிறாங்க அப்படின்னா உடனே அது சார்ந்து சொல்லுவார். ஸோ அட் the maximum அவரோட கூற்று என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த எஜுகேஷன்லேயே வந்து நம்ம பின்தங்கிட்டோம் அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் நாங்கள் பின்தங்கலை, நாங்கள் முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதை வந்து பல விதத்திலையும் நாங்கள் வந்து ஒரு ப்ரூவன் டேட்டாவோடு நாங்கள் அதை சொல்லிகிட்டு இருக்கோம் நாங்கள். அதனால தான் ஒரு பத்திரிகைக்கு நான் பேட்டி அளிக்கும் போது நான் சொன்னேன்னா, அந்த மாதிரி அவர் சொன்னார்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரியான வைவால் அவர் கண்டிப்பாக கலந்து கொண்டு அவரும் ஒரு கேள்வி கேட்டார். It's open form தான் அந்த வைவாங்கிறது, it's open to all, any one can question me. Anbil மகேஷனுக்காக மட்டும் சொல்ல, எங்களுடைய மாணவ செல்வங்கள் யார் வைவால கலந்துக்கிட்டாலும் கவர்னர் அவர்களே நீங்களும் அதில் கலந்து கொண்டு நீங்களும் கேள்வியை கேளுங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு முறையாக எங்கள் பிள்ளைங்க எப்படி பதில் சொல்லுது, எங்களுடைய இளைய சமுதாயம் எப்படி பதில் சொல்லுதுன்னு நீங்கள் பார்த்தாலே ஸ்கூல்லேருந்து கல்லூரி லெவல் வரைக்கும் எங்களுடைய சிஸ்டத்தை நாங்கள் எப்படி கொண்டு போயிருக்கோம் என்பது உங்களுக்கு தெரியும் என்பதை தான் நான் சொல்கிறேன். பொத்தாம் பொதுவாக சொல்வதை தவிர்த்து விட்டு ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் திருத்திக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் தான் நான் சொல்லியிருக்கேன் தவிர பிளைண்டாக அதையும் மறுக்கக்கூடிய அளவிற்கான ஒரு திராவிட மாடலை நாங்கள் நடத்தவில்லை என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான்
சார், மாநில பாடத்திட்ட குழு அமைச்சிருக்கோம்.
சார், இந்த எஸ்ஐஆர்
அந்த குழுவினுடைய நடவடிக்கை எப்ப தொடங்கும்?
24ஆம் தேதி வெரி ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து அந்த குழுவை சார்ந்திருக்கின்ற 13 மெம்பர்ஸோட நாங்கள் வந்து ஒரு ஹை லெவல் கமிட்டி மீட்டிங் வச்சுருக்கோம். அந்த கமிட்டியில் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து பேசுறதாக ஏற்கனவே எஸ்சிபி சார்ந்த ஒரு டிஸ்கஷன், நான் உங்களுக்கு எத்தனை விளையாட்டுத்துறையிலேருந்து எல்லா விதமானவர்களும் சேர்ந்து உள்ளடக்கிய ஒரு குழுவாகத்தான் அதை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். உள்ளபடியே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இந்த குழுக்கள் மூலமாக வரக்கூடியது அடுத்த ஆண்டுக்கான கரிக்குலமில் புதுமையை புகுத்தக்கூடியதாக அது அமைந்திட வேண்டும் என்கிற விதத்தில் தான் அதை நாங்கள் வந்து நடத்த இருக்கின்றோம்.
சார், ராமநாதபுரத்துல.
மாணவர்களுக்கான பாடத்திட்டம் எப்ப சார் வர வாய்ப்பு இருக்கு?
இந்த குழுவை சார்ந்திருக்கிற ரிப்போர்ட்ஸு சார்ந்த டிஸ்கஷனை முடியும் பொழுது மோஸ்ட்லி நெக்ஸ்ட்டு கல்வியாண்டுலேருந்து அதை கொண்டு வரதுக்கான அந்த பணியெல்லாம் ஸ்பீடாக பண்ணணும்னு நாங்கள் பார்க்குறோம். பட் அதே அல்ல, அதுக்கு அடுத்த கல்வியாண்டுலேருந்து கொண்டு வரேன். இப்போ புதுசாக இப்போ நடுப்புற போய் நம்ம உள்ள அதை நுழைக்க முடியாது. அடுத்த கல்வியாண்டில் கொண்டு வர வேணுங்கிற எண்ணத்தில் தான் இந்த குழு கூட இருக்கின்றது. அந்த குழு கூட்டத்துக்கு பிறகு அது எந்த கல்வியாண்டுலேருந்து முறையாக அது அமல்படுத்தப்படும் என்பதை அப்போ நாங்கள் முடிவு செய்வோம். நாங்கள்.